Hi friends, வணக்கம். Welcome back to our channel DDs CookBook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் 3 வெரைட்டிஸ் ஆஃப் poriyal பார்க்க போகிறோங்க. எப்போவுமே ஒரே மாதிரி poriyal செஞ்சு போர் அடிச்சிருக்கா? கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் நம்ம செய்ய போகிற poriyal எல்லாமே டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வாங்க எப்படி டிஃப்ரெண்ட்டாகவும் டேஸ்ட்டாகவும் செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு poriyal நம்ம பார்க்க போகிறது urulaikizhangu Varuval. So இது பண்ணுறதுக்கு நம்ம ஒரு பேஸ்ட் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு பாருங்கள், மிக்சி ஜாரில் கொஞ்சமாக பூண்டு, 5 தோல் உரிச்ச சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணியில் நான் வந்துட்டு அரை டீஸ்பூன் ஜீரகம், சோம்பு, வரமிளகாய், சின்ன நெல்லிக்காய் அளவு புளி இதெல்லாம் சேர்த்து ஊற வச்சு ஆட் பண்ணியிருக்கேன். இதில் கடைசியாக அரை டீஸ்பூன் வெல்லம் போட்டு பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக அரைச்சி ரெடியாக வச்சுக்கணும். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நான் உருளைக்கிழங்க குட்டி குட்டியாக கட் பண்ணி கொஞ்சம் தண்ணியில் வேக வச்சிட்ருக்கேன். இது கூட கொஞ்சம் உப்பும் மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். இது வந்துட்டு பாதி வெந்து வந்த உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்ததாக ஒரு கடாய் வச்சுக்கணும். இந்த கடாயில் கொஞ்சமாக தேவையான எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்த உடனே நம்ம ரெடி பண்ண பார்த்தீங்களா பேஸ்ட்டு, அதை போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு உப்பு போட்டுக்கணும். அதுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம இதை வதக்க போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா பச்சை வாசம் எல்லாமே போயிடும். இதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெஷ்ஷாக நறுக்கி வச்ச கொத்தமல்லியை ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்க ஃபில்டர் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிவிட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடணும். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது நம்ம ஆட் பண்ண மசாலாவில் இதில் நல்லா சேரும். இப்போ பார்த்தீங்கன்னா கடைசியாக நம்ம இதில் பெப்பர் பொடி ஆட் பண்ணி மறுபடியும் நல்லா கலந்து விட்டுட்டோன்னா ரொம்ப சூப்பரான urulaikizhangu Varuval ரொம்ப டேஸ்ட்டாக ரெடி ஆயிரும். குட்டீஸுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம அடுத்த recipe க்கு போயிடலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது vazhaikai Varuval. இது பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம காயை வேக வைக்கணும். ஸோ அதுக்கு பாருங்கள், நான் வந்துட்டு நீட்டமாக இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். ஸோ பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு பாத்திரத்தில் தண்ணியை கொதிக்க வச்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ண காயை ஆட் பண்ணிவிட்டு உப்பு, மஞ்சள் பொடி, கொஞ்சம் தயிர் இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி கொதிக்க விட்டுறணும். இந்த மாதிரி கொதிக்க விடும் போது காய் வந்துட்டு நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறமா ஒரு ஃபில்டர் வச்சு நம்ம இதை ஃபில்டர் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்கணும். ஸோ தண்ணி இல்லாத காயை இன்னொரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே 1.5 டீஸ்பூன் அளவு அரிசி மாவு, 1.5 டீஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுட்டு தேவையான அளவு மிளகாய் பொடி போட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து வச்சுக்கணும். இதை வந்துட்டு நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். அதுக்கு பாருங்கள், ஒரு கடாயில் தேவையான எண்ணெய் ஊற்றி நம்ம ரெடி பண்ண வாழைக்காயை fry பண்ணி எடுத்துக்கணும். ஸோ இதே மாதிரி தான் நம்ம மற்றதையும் ரெடி பண்ணிக்கணும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்ததாக இதுக்கும் ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு சின்ன பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அது லைட்டாக சூடானதும் அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், அதுக்கப்புறம் கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி, இஞ்சி, அதுக்கப்புறம் பூண்டு. பூண்டு கூடவே நம்ம சின்ன வெங்காயமும் சேர்க்க போகிறோம். ஸோ 10 போல் சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை இதெல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு தேவையான உப்பை போட்டுட்டு கொஞ்ச நேரம் இதை வதக்கி விட்டுறணும். இதை வதக்கி விடும்போது பாருங்கள் லைட்டாக கலர் மாறிடும். இந்த டைமில் நம்ம வந்துட்டு துருவின தேங்காய் 2 டீஸ்பூன் அளவு ஆட் பண்ணி மறுபடியும் வதக்கி விட்டுறணும். தேங்காய் ஆட் பண்ணும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு மிக்சி போட்டு எடுத்து வச்சுக்கணும். இந்த காய்க்கான மேல் வேலை எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ பாருங்கள் நம்ம poriyal ரெடி பண்ணிடலாம். அதுக்கு எப்பவும் போல் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கருவேப்பிலை ஆட் பண்ணி நம்ம பாருங்கள் ரெடி பண்ண மசாலாவையும் போட்டு தேவையான உப்பு, மஞ்சள் பொடி போட்டு நல்லா வதக்கி விட்டு எண்ணெய் பிரியற வரைக்கும் நம்ம இதை வதக்கி விட்டுறணும். நல்ல ஸ்மெல் வருது. இந்த டைமில் நம்ம வந்துட்டு பொரிச்ச வாழைக்காயை இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக நறுக்கின கொத்தமல்லியை போட்டு மறுபடியும் கலந்து விட்டு எடுத்தோன்னா ரொம்ப சூப்பராக சுவையான வாழைக்காய் வறுவல் ரொம்ப டேஸ்ட்டாக ரெடி ஆயிரும். இது பாருங்க, ஒரு தயிர் சாதம் செஞ்சு இதை வச்சு சாப்பிட்டாலே போதும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இதையும் ஒரு நாள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா chow chow poriyal. இதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, பொடியாக கட் பண்ண பூண்டு, இது கூடவே கருவேப்பிலை. இந்த பொரியலுக்கான காரத்துக்கு பச்சை மிளகாயும் சிவப்பு மிளகாயும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விடணும். இது வந்துட்டு லைட்டாக கலர் மாறி வாசனை வரும். அந்த சமயத்தில் நான் வந்துட்டு சின்ன வெங்காயம் சேர்க்க போகிறேன். சின்ன வெங்காயம் ரொம்ப சூப்பராக இருக்கும். பெரிய வெங்காயம் விட சின்ன வெங்காயம் சேருங்க, டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான உப்பை போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் மஞ்சள் பொடி போட்டுடணும். இப்போ பாருங்கள், நான் வந்துட்டு ஆல்ரெடி chow chow எடுத்து வேக வச்சுருக்கேன். நல்லா கட் பண்ணதுக்கப்புறம் இது கூட கடலைப்பருப்பையும் போட்டு ஒரே விசில் விட்டு நான் இறக்கியிருக்கேன். கரெக்டாக வெந்திருக்கும். அதை வந்துட்டு நம்ம இந்த கடாயில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடணும். ஃப்ளேம் வந்துட்டு மீடியமில் வச்சு இதை நல்லா வதக்கி விடும்போது பாருங்கள் தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்துடும். chow சவ்வும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறோம். அதுதான் பார்த்திங்கன்னா தேங்காய் துருவல். இதில் தேங்காய் மட்டும் இல்லைங்க, இதில் அரை டீஸ்பூன் அளவு ஜீரகம், அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய் இதை போட்டு நான் அரைச்சி வச்சுருக்கேன். இதுதான் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். கண்டிப்பாக இந்த தேங்காய் கூட இதையும் சேர்த்து பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வந்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டோம். poriyal ரொம்ப சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு, ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரெடி ஆயிருக்கு.
இந்த poriyal recipe உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக இதையும் ஒரு நாள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம செஞ்ச இந்த 3 ரெசிபிஸும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சதுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி வேறு நல்ல ரெசிபிஸோடு நான் உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thank you, take care.